அக்டோபர் மாதம் புனித ஜெபமாலை மாதாவிற்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட மாதம். புனித ஜெபமாலை மாதாவை நினைவு கூர்ந்து அவரது பரிந்துரையை நாடி அவர் எவ்வாறு தம்மை எளியவராக கருதி தெய்வ நற்செய்தியை கடைபிடிக்க கற்றுக் கொடுத்தார். திருமறையையும் திரு உடையையும் வரலாற்றை நம் உள்ளத்தில் பதித்து ஜெபமாலை ஜெபம் வழியாக நாம் மாதாவின் அடியெச்சங்களை பின்பற்றுகிறோம். ஜெபமாலையின் ஒவ்வொரு முத்தும் கிறிஸ்துவின் வாழ்க்கையில் நிகழ்ந்த முக்கியமான நிகழ்வுகளை நினைவில் கொள்ள செய்யும். இந்த நிகழ்வுகள் நம் வாழ்வில் ஆழமாக மாற்றத்தை ஏற்படுத்தும் சக்தி உடையவை. கிறிஸ்துவின் பிறப்பு, அவர் செய்த அற்புதங்கள், சிலுவையில் அவருடைய தியாகம் மற்றும் மறைவு ஆகிய முக்கிய நிகழ்ச்சிகள் மூலம் நம் வாழ்வில் நம்பிக்கையும் அருளும் பெறுகின்றன. மாதா நமக்கு நல்ல முன் உதாரணமாக இருக்கிறார். அவர் தன் வாழ்வில் எளிமையையும் தியானத்தையும் முக்கியமாக கொண்டு தெய்வத்தின் திட்டத்தை பின்பற்றியவர். மாதாவின் தியானத்தின் மூலம் நாமும் நம் நம்பிக்கையை அதிகரித்து தெய்வத்தின் வழியில் நிலைத்திருக்க முடியும். அவர் நம்மை தெய்வத்தின் அருளுக்கு இட்டு செல்லும் வழிகாட்டியாக இருக்கிறார். ஆதலால் ஜெபமாலை ஜெபத்தை வழிபடுவதன் மூலம் நாம் மாதாவின் பரிந்துரையையும் தேவதூதரின் அருளையும் நம்முடைய வாழ்வில் பெற்றுக்கொள்வோம். ஆமீன். அக்டோபர் மாதம் புனித ஜெபமாலை மாதாவிற்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட மாதம். புனித ஜெபமாலை மாதாவை நினைவு கூர்ந்து.